ஹே டிசைனர்ஸ், வணக்கம் and welcome to my channel. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிற ஆப்ஷன் என்னென்னா, இல்லஸ்ட்ரேட்டரில் டூல் ஆப்ஷனை 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸில் நம்ம யூஸ் பண்ண முடியும். இது உங்களோட ஒர்க்கோட ஸ்டைலை வந்து பொறுத்து இருக்குது. ஸோ நீங்கள் பேசிக்கான டூல்ஸ் யூஸ் பண்ணணுமா இல்லை அட்வான்ஸான டூல்ஸ் பண்ணணுமா அப்படின்றத இந்த ஆப்ஷனில் நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களோட டூல் பேனலை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா விண்டோஸ் மெனுவில் வந்து டூல் பார்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் மொத்தம் 3 டைப்ஸ் கொடுத்துருப்பாங்க: அட்வான்ஸ்ட், பேசிக், கெட்டிங் ஸ்டார்டட். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் வந்து இல்லஸ்ட்ரேட்டரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அண்ட் ப்ராக்டிஸிங் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கெட்டிங் ஸ்டார்டட் சூஸ் பண்ணுங்கள். கெட்டிங் ஸ்டார்டடில் ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த டூல்ஸை வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட்டு, ஷேப்பு, ட்ரா பண்ணுறது, மாடிஃபை பண்ணுறது, டைப்புன்னு சொல்லி ஹெட்டிங் வைஸ் கொடுத்துருப்பாங்க. இது உங்களோட லேர்னிங்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் இதிலே வந்து நீங்கள் அட்வான்ஸ் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்க, லைக் விண்டோஸில் வந்து டூல் பார்ஸில் பேசிக், சாரி அட்வான்ஸில் பேசிக் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹெட்டிங் மெனுஸ் எல்லாமே போயிட்டு அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் டூல்ஸஸ் வந்து இதில் ஆட் ஆன் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது மூலிமா நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு இருந்த ஒர்க்கில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டூல்ஸஸை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இதே ஆப்ஷனில் அட்வான்ஸ்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அட்வான்ஸ்டு அப்படின்னா என்ன? பேசிக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூல்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளோட டிசைனிங் ஒர்க்குக்கு போதும். பட் அதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது லைக் ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு சில டூல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ நான் இதை கொடுத்தோடனே இல்லஸ்ட்ரேட்டரில் you can see n number of toolses. ஒவ்வொரு டூல்லையுமே நீங்கள் மவுஸை ஹோவர் பண்ணும்போது அந்த டூல் எப்படி ஒர்க் ஆகுது, அதோட பர்பஸ் என்னன்னு சொல்லிட்டு illustrator சாஃப்ட்வேரில் ஒரு சில பேசிக் லைக் ஒரு க்ரியேட்டிவ் டுட்டோரியல் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் மெனுவில் போயிட்டு தான் அதை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ உங்கள் டூல் பேனலில் பாட்டமில் எடிட் டூல் பார்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு மெனுஸ் இருக்கும். இதில் நீங்கள் பேசிக், ஸ்டார்டடுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பேசிக் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா பேசிக்கோட ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இதிலிருந்து ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் டூலை வந்து நீங்கள் உங்களோட டூல் பேனலுக்குள்ளே ஆட் ஆன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த pen tool கொண்டு வரேன். இந்த pen tool இது மேலே மவுஸ் ஒர்க் கொண்டு பண்ணும்போது அந்த டூல் பேனலில் கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல நோட் பண்ணுங்கள், அந்த டூல் வந்து ப்ளூ கலரில் வரும், which means இந்த டூல் ஆல்ரெடி அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இல்லாத டூலை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி உங்கள் டூல் பேனலில் எப்போ வேணாலும் நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி click and drag and add on பண்ணிக்கோங்க. டூல்ஸஸ் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2-3 டூல்ஸ் ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் லிஸ்ட் வைஸ் வந்து ஒவ்வொரு டூல்லையுமே பேர் என்னன்னு பார்த்தும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் தம்ப்நெயில் ஆப்ஷன் கொடுத்து ட்ராக் அண்ட் ட்ராப்பும் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கீழே டூல் பாரில் ஷோன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. பொதுவாக உங்களுக்கு வந்து இந்த கிரேடியண்ட்டே எனக்கு வேண்டாம், கலர் ஆப்ஷன் அந்த இடத்துல வேண்டாம், கொடுக்க போகிறது இல்லைன்னா கிரேடியன்ட் ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த இடத்துல டிராயிங் மோடு கண்ட்ரோல் ஆஃப் பண்ணிடலாம். அண்ட் அதுக்கப்புறம் ஹிடன் மோட் ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிடலாம். கலர்ஸ் எனக்கு வேண்டாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களோட டூலை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கான எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணியும் பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் க்ரியேட் பண்ணக்கூடிய டூல்ஸஸ் எல்லாமே வந்து உங்களுக்குன்னு டூல்ஸை வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கணும். ஜென்ரலாக மற்றவங்க யாராவது யூஸ் பண்ணால் அந்த ஆப்ஷன்ஸ்லாம் வரக்கூடாது. கம்ப்ளீட்லி கஸ்டமைஸ் பண்ண போகிறீங்கன்னா மேனேஜ் டூல் பாரில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல உங்களோட டூல் பார்ஸ் வந்து ஆட் ஆன் பண்ணிக்கலாம். அப்போ இதுக்கு நான் வந்து பேசிக்காக சில கஸ்டமைசேஷன்ஸ் வந்து இந்த இடத்துல முதல்ல நான் வந்து க்ரியேட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த டூல் பேனலில் ஃபார் எக்ஸாம்பிள் லைக் இந்த டூல் இருக்கு இல்லையா, இந்த டூல் வந்து நான் எடுத்துடுறேன், இந்த டூல் வேண்டாம். அந்த மாதிரி எனக்கு தேவையில்லாத டூல்ஸஸ் எல்லாத்தையுமே நான் ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிளிக் அண்ட் ட்ராக் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்டுடுறேன். ஸோ அன்வான்ட் டூல்ஸ் எல்லாமே நான் ஒரு ரிமூவ் பண்ணுறேன். இது எல்லாமே சாம்பிளுக்காக நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கஸ்டமைஸ்டாக ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்து வச்சுருக்கீங்க. இப்போது இதை வந்து ஒரு டூல் பேரில் வந்து நீங்கள் சேவ் பண்ணணும். அதுக்கு இந்த இடத்துல அதே மெனு ஆப்ஷன் போங்க. இதில் நியூ டூல் பார் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் ஃபார் எக்ஸாம்பிள் லிங்கம் அப்படின்னு சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே கொடுத்துட்டு ஓகே கொடுத்தேன்னா என்னோடய டூல் கஸ்டமைஸ்டாக ஒன்று வந்து சேவ் ஆகும். ஸோ இந்த டூல் பாரில் வந்து பார்த்தீங்கன்னா I can add a toolses. So இப்போது இந்த இடத்துல பாருங்கள், இந்த டூல் பார் புதுசாக ஒன்று ஆட் ஆயிருக்கா. இதில் வந்து I can drag and drop. So இங்கே ஒரு டூல் கொண்டு வரேன். அதே மாதிரி எனக்கு pen tool வேணும். So let me take pen tool எடுத்துக்கிறேன். And rectangle, ellipse. So இந்த மாதிரி உங்களுக்கு இந்த டூல் ப்ரீசெட்ஸில் இருந்து எந்தெந்த டூல்ஸ்லாம் தேவையோ அதை மட்டும் எடுத்து தனியாக ஒரு டூல் பாரே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதை நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த செகண்டரியாக இருக்கக்கூடிய நான் க்ரியேட் பண்ண என்னோடய டூல் பாரை வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டூல் பாரில் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நான் க்ரியேட் பண்ண டூல் பார் வரும். இப்போ நீங்கள் மறுபடியும் அட்வான்ஸ்டுன்னு கொடுத்துட்டு இதை க்ளோஸும் பண்ணிவிடுங்க. இங்கே இருக்கிற டூல் அப்படியே இருக்கட்டும், அதை நான் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. என்னோட கஸ்டமைஸ்டு டூல் வேணும்னா அதுக்கு நான் அந்த பர்டிகுலர் டூல் பாரை சூஸ் பண்ணோன்னே அந்த டூல் பார் எனக்கு இங்கே வந்துடும். இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டூல் பாரை இவ்வளோ தூரம் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு டிசைனருக்கு ஜஸ்ட்டு சாஃப்ட்வேர் அப்படின்றது சும்மா ஏதோ கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறது மட்டும் கிடையாது. அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இல்லுஸ்ட்ரேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஃபோட்டோஷாப், கோரல்ட்ரா எல்லாத்துலேயுமே அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மறக்காமல் என்னோடய சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் ப்ரொஃபஷனலாக டிசைன் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய இன்ஸ்டியூஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணியும் படிக்கலாம். அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். பட் இருந்தாலும் இந்த வீடியோ நான் வந்து ஒரு டூல் பாரில் இருக்கக்கூடிய ஆப்ஷனை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அண்ட் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை அடுத்து நான் என்ன வீடியோ பண்ணணும் அப்படின்ற ஒரு வியூ உங்களுக்கு இருந்ததுன்னா அதை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.